அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பனங்கிழங்கு அது எப்படி உருவாகுது, அது சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லாமா, அதை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பனம் விதைகள் முளைக்கும் போது நிலத்துள் செல்லும் வேரில் மாப்பொருட்கள் சேமிக்கப்பட்டு தான் இந்த பனங்கிழங்கு உருவாகிறது. இது ஒரு சீசன் கிழங்கு. மார்கழி மாதம் முதல் மாசி வரை பனங்கிழங்கு சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் அதிகமாகவே பனங்கிழங்கு கிடைக்கும், விலையும் மலிவாக இருக்கும். விட்டமின் பி மற்றும் சி இந்த கிழங்கில் உள்ளது. 100 கிராம் பனங்கிழங்கில் 87 கிலோ கலோரிகள் உள்ளது. 1 கிராம் புரதம், 21 கிராம் கார்போஹைட்ரேட், 77 கிராம் நீர்ச்சத்து உள்ளது. பனங்கிழங்கில் பாதாமுக்கு இணையான சத்துக்கள் உள்ளன. அதனால் உடல் பலவீனமாக இருப்பவர்கள் இந்த கிழங்கை சாப்பிடுவார்கள். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். உடல் எடை மெலிந்தவர்கள் எடை கூட வேண்டுமானால் இந்த பனங்கிழங்கை சாப்பிடலாம். இந்த கிழங்கு ஆஸ்டியோபோரோசிஸ், கீழ்வாதம் போன்ற எலும்பு கோளாறுகளை தடுக்கும். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இரத்த சோகை தீரும். அதிக நார்ச்சத்து உள்ளதால் மலச்சிக்கல் பிரச்சனைக்கு சிறந்த மருந்து. மேலும் இந்த கிழங்கு குளிர்ச்சி தன்மை உடையது. பொதுவாக மண்ணுக்கு அடியில் விளையும் கிழங்குகள் சர்க்கரை நோயாளிகளுக்கு கெடுதி என்பார்கள். ஆனால் இந்த கிழங்கை சர்க்கரை நோயாளிகள் மிதமான அளவு சாப்பிடலாம். காரணம் என்னன்னா, அதிக அளவு நார்ச்சத்து உள்ளதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. பனங்கிழங்கில் உள்ள சில சத்துக்கள் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். அதனால் சர்க்கரை நோயாளிகள் எப்போதாவது இந்த கிழங்கை சாப்பிடலாம். பனங்கிழங்கு வாயு தொல்லை உடையது. இதை தவிர்க்க கிழங்குடன் பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிடலாம். நன்றி.